தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
Puducherry யில் உள்ள வேல்ராம்பட்டு ஏரி மற்றும் உழந்தை ஏரி முதலியார்பேட்டை, உழவர்கரை, வில்லியனூர் தொகுதிகளின் நீர் ஆதாரமாக உள்ளது. சுற்றுச்சூழல் துறை சார்பில் ஒருங்கிணைந்த நீர்ப்பரப்பு மேலாண்மை திட்டத்தின் கீழ் இந்த இரண்டு ஏரிகளும் சமீபத்தில் சீரமைக்கப்பட்டன. இந்த ஏரிகளை இணைத்து இரண்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு படகு சவாரி ஆரம்பிக்க அரசு திட்டமிட்டுள்ளது. இந்த சூழலில் இரு ஏரிகளிலும் கடந்த சில நாட்களாக தண்ணீர் நிறம் மாறி கடும் துர்நாற்றம் வீசுவதோடு கொசுக்கள் பெருகிவிட்டது. உழவர்கரை வழியாக வீடுகளிலிருந்து வெளியேறும் கழிவு நீரும் இந்திரா காந்தி அரசு மருத்துவமனையின் மருத்துவ கழிவுகளும் ஏரிகளில் கலப்பதே இதற்கு காரணம். ஏரியில் கழிவுநீர் கலப்பதை தடுக்க இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. ரெட்டியார்பாளையம், நெல்லித்தோப்பு சுற்றியுள்ள பகுதிகளில் வெள்ள நீரை வெளியேற்றுவதில் மேட்டு வாய்க்கால், பள்ள வாய்க்கால் பெரும் பங்காற்றி வருகிறது. இந்த இரண்டு வாய்க்காலுக்கு வரும் மழை வெள்ளத்தை உழந்தை, வேல்ராம்பட்டு ஏரிகள் வழியாக அரியாங்குப்பம் ஆற்றுக்கு திருப்பிவிட ஏரிக்குள் நீண்ட வாய்க்கால் கட்டப்பட்டுள்ளது. இதன் வழியாகவும் கழிவுநீர் ஏரிகளில் புகுந்துவிட்டதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
இந்த ஏரியில் வந்து ஏதோ போர்வெல் மாதிரி போட்டு ஒரு ஆறு கோடி ரூபாய்க்கு செலவு பண்ணியிருக்கிறதா சொல்கிறாங்க கழிவு நீர் போகிறதுக்காக. அந்த கழிவு நீர் இங்கே தேவையே இல்லை. இந்த நிலத்தடி இந்த ஏரி நீரை நம்பி தான் இங்கே இருக்கிற எல்லாருமே குடிமக்களுக்கு நிலத்தடி நீர் இதுலேருந்து தான் கிடைக்குது, இதுலேருந்து தான் எல்லாருக்குமே போகுது. அந்த கழிவு நீரை போய் அது உள்ளே போய் நாங்கள் பாதுகாப்பாக விட்றோம்னா எப்படியா இருந்தாலும் மழை பெஞ்சா அதில் கலக்க தானே செய்யும். அது அது எப்படி சுத்தமாக இருக்கும்? இதை சுற்றி பாருங்கள், எவ்வளோ எவ்வளோ செடி இதுன்னா இது ஆகாய தாமரை. இதுக்கு முன்னாடி இதை வந்து யாரோ சொந்த காசை போட்டு அவங்கவுங்க நீக்கிக்கிட்டு தான் இருந்தாங்க. இப்போ கடந்த காலத்துலேருந்து இதை எடுக்கவே இல்லை சுத்தமாக. இதால் கொசு, என் பையனே பெட்டில் அட்மிட் பண்ணிட்டு தான் வந்தேன் நான், டெங்கு கொசுவால்.
இன்னைக்கு கதிர்காமத்தில் இருக்கிற தண்ணி இங்கே வர வேண்டிய வேலை என்ன? கழிவு நீர் இதில் வர வேண்டிய முதலியார்பேட்டை தொகுதி கதிர்காமத்துக்கு இங்கே என்ன சம்மந்தம் இருக்கிறது? அந்த கழிவு நீர் வாய்க்கால் வழி விடுறீங்க. அந்த வாய்க்கால் வந்து அதில் மூணு அடி தண்ணி மேலே வந்து ஏரியில் கலக்குது. இந்த ஏரி கொம்ப கொம்பாக்க ஏரி, இது முருங்கப்பாக்கம் வரைக்கும் போகுது. இந்த அசுத்தமான தண்ணீர் எங்கே போய் செல்லுது? மக்கள் பாதிக்கிறார்கள். குடிநீர், அதற்கு குடிநீர், சுத்தமான குடிநீர் வேணும். இன்றைக்கி வந்து போர் போரெல்லாம் போட்டாங்க. இன்றைக்கி தண்ணி எல்லாம் ஃபுல்லாக கலந்து போச்சு. இது எல்லாம் குழந்தைங்களுக்கு தானே பாதிக்கும், பெரியவங்களை தான் பாதிக்கும்.
முதலியார்பேட்டை தொகுதியின் நீர் ஆதாரமாக விளங்கும் வேல்ராம்பட்டு ஏரி, உழந்தை ஏரியை பாதுகாக்க அதிமுக போராட்டம் நடத்தும் என முன்னாள் எம்எல்ஏ பாஸ்கர் கூறினார்.
இது மிகப்பெரிய துரோகம். இந்த தண்ணியெல்லாம் மக்கள் குடித்தாங்கன்னா அவங்களுக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வரும், அது என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள் வருது எல்லாருக்கும் தெரியும். அதிகாரிங்க ஏன் இந்த திட்டத்தை எடுத்துன்னு வந்தாங்கன்னு தெரில. இல்லை இதை எந்த உருவத்துலேயும் அது பயனும் இல்லை. அந்த வாய்க்காவால் இருந்து இந்த வாய்க்கா தண்ணி இங்கேருந்து முருங்கப்பாக்கத்துக்கு போச்சுன்னா அதுக்கும் வாய்ப்பு இல்லை. அதை கட்டுறதும் வேஸ்ட்டு. இது எந்த ஊர்லேயுமே எந்த நான் எங்கேயுமே வந்து ஏரி நடுவில் வாய்க்கா கட்டுறதா வரலாறே இல்லை. இது கோர்ட்டுக்கெலாம் போச்சுன்னா நிச்சயமாக கோர்ட்டு இதை பயங்கரமாக கண்டிக்கும். பசுமை தீர்ப்பாயத்துக்கும் போகிறதா இருக்கிறோம். அங்கேயும் நாங்கள் வந்து இதை எடுத்துன்னு போகிற மாதிரி இருக்கிறோம். இதை கண்டித்து இதை வந்து விரைவில் எங்களுக்கும் அந்த வாய்க்காக்கும் உழந்தை ஏரிக்கும் கொம்பாக்கம் ஏரிக்கும் எந்த த கனெக்ஷனும் இருக்கக்கூடாது. அதுக்கு தான் மிகப்பெரிய போராட்டத்தை மாநில செயலாளர் தேதி சொல்லுவார். அப்போ நாங்கள் பெரிய போராட்டத்தை அறிவிக்கலாம்னு இருக்கிறோம்.